வணக்கம் நண்பர்களே, உங்க எல்லாரையும் பார்த்து பேசி எம்பிட்டு நாள் ஆச்சு. ஒரு வழியா நம்ம வீடியோ போடுற ஆப்பு திரும்ப வந்துருச்சு. ஆனாலும் அதுல ஒரு சின்ன சட்ட சிக்கல் பார்த்து கொடுங்க. நம்ம கதையில நடிக்கிற கதாபாத்திரம் ஒண்ணு கூட இல்லைங்க. அது திரும்ப வர்றதுக்கு எப்ப வரும்னு தெரியல. அது ஏதோ பார்த்துட்டு கிடக்காங்களாம் சரி பண்றதுக்கு. அது சரியானது உடனே நாம எல்லாரும் சேர்ந்தாப்புல இருக்கிற கதையை போடுவோம். அது வரைக்கும் பொம்பளைங்களா கூட்டா சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு கூட்டு கதையை போட்டிருக்கோம். இது பார்த்துப்புட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க சொல்லுங்களா. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். ராணி அக்கா, ஏக்கா, ராணி அக்கா. ஐயா, வர வர இவங்க யாருக்குமே பொறுப்புன்றதே கிடையாது. இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா வெறுப்பா தான் கிடக்கு. வேலைக்கு போனோம்னு காலங்காத்தால எந்திரிச்சு துடிச்சிருப்பா எங்கேயாச்சும் வராங்களா பாரு. எக்கோ எக்கோ ஒண்ணு ஏழை போட வேண்டியதா கிடக்கு. அப்ப கூட எட்டி பார்க்கல. ஏக்கா இருக்கியா இல்லையா?
ஏய் சின்ன பொண்ணு என்னாட்டி?
சீக்கிரம் வாக்கா, ஏறு வெளிக்கு டைம் ஆகுது இல்ல. சீவி சிங்க அடிச்சுக்கிட்டு புதவியை கட்டிக்கிட்டு வர. நம்ம என்ன பொண்ணு பார்க்க போறோம்? சீக்கிரம் புறப்பட்டு வா. அந்த பீரு சிரிக்கி பார்த்தோம்னா நம்மள பிச்சு பியான்னு பார்த்து விடுவா. நேரத்துக்கு ஏறி வெளிக்கு போனா தானே, இல்லாட்டி நம்மள ஏறி ஏறி மிதி பழகும். சீக்கிரமா வந்து யாரு.
இரு இரு, இந்தா இரு, பைய கொண்டாந்துடுறேன்.
ஷப்பா, எத்தனை முறைக்கும் இவங்க உள்ள போவாங்களோ வருவாங்களோ தெரிய மாட்டேங்குது. ஒரு முறை குரலை கொடுத்த உடனே ஓடி வர வேண்டாமா? உடம்புல பயம் இல்லை, குளிர் விட்டு போச்சு.
கேட்டி வாட்டி போவோம்.
ஏக்கா, நான் என்ன உனக்கு அலாரமா? அஞ்சு முறை கூப்பிட்டதுக்கு அப்புறம் ஆடி ஆச்சுட்டு பொறுமையா வர.
சரிட்டி சின்ன பொண்ணு கோச்சு காத்துட்டி. அக்கா என்ன சும்மா கிடக்குன்னு சொல்லு பாப்போம். எம்புட்டு வேலை செய்யறது தெரியுமா?
ஆமா, நீங்க மட்டும் தான் வேலை செய்றீங்க, நாங்களாம் வேலை செய்யாம உயாரமா உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு வரோம். ஆளை பாரு. ஆமா, இப்ப நம்ம எங்க போறோம்?
இது என்னட்டு கேள்வி, ஏரி வேலைக்கு போறோம்.
ஆமா, ஏரி வேலைக்கு எதுக்கு இவ்வளவு மேக்கப்பே? சீவி சிங்காச்சும் பூ வச்சுக்கிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு புடவை கட்டிக்கிட்டு நாம என்ன பொண்ணு பார்க்க போறோம்? தபரே, இதெல்லாம் ரொம்ப ஓவர் சொல்லிவிட்டேன். வயிற்று பச்சைக்க நாங்களே வாயை முடிக்கிட்டு அமைதியா இருக்கோம். வயிற்றான ஆண்டி, உனக்கு ஏன்டி இந்த மேக்கப்பு?
கேட்டி எனக்கு என்ன அப்படி வயசாகி போச்சு? தபரே, உனக்கு எனக்கும் அஞ்சு வயசு தான் வித்தியாசம்.
ஆத்தாடியோ, என்னது அஞ்சு வயசு வித்தியாசமா? இது அண்டா புழுக்கா ஆகாட்சி புழுக்கால இருக்கு. நிஜமாலே சொல்லுங்க, உனக்கு எனக்கு அஞ்சு வயசு தான் வித்தியாசமா?
ஆ, ஆறு வயசு வித்தியாசம். அதுக்கு என்ன இப்ப?
என்னது ஆறா?
கேட்டி இப்ப அதுவாடி முக்கியம். ஏறு வெளிக்கு நேரமாச்சு, சீக்கிரமா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வா.
பாரு, ஆ ஏன் டைலாக் எனக்கே போறது பாரு. ஏக்கா ஒரு நிமிஷம் நில்லு.
என்னட்டி?
அடேங்கப்பா, உங்க வீட்டுல இருந்து நல்ல மணம் வருதே. ஆமா, இன்னைக்கு காலையில என்ன சாப்பாடு? கருவாட்டு குழம்பு தானே?
ஆமாம் டி, இதெல்லாம் நாய் மாதிரி நல்லா மாப்பு பிடிச்சி கண்டுபிடி. நீ பேசாம போலீஸ் வேலைக்கு போயிடலாம். அங்கத்தியா பாம்பை வைக்கிறவங்க கொலை பண்ணிட்டு பணத்தை போட்டுட்டு போறவங்களாம் நாய் மாப்பு பிடிச்சி கண்டுபிடிச்சு கொடுக்குமா. நீ பேசாம அந்த வேலைக்கு போயிடு, சூப்பரா சம்பளம் வரும்ல.
ஆமா, வேற பொழப்பே இல்லையா? போலீஸ் வேலையா நாய் பொழப்பு வேலையா? அதுல போய் என்னைய பொழைக்க சொல்ற? சத்த போக்க. சரி சரி, எனக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு கொண்டாந்துருக்கே இல்லையா?
ஆமா, போட்டு கொண்டு வரலன்னு சொன்னா மட்டும் புடுங்கி தின்னாமல இருக்க போற. செத்த வாட்டி.
பரவாயில்லையே, நம்மளை பத்தி கரெக்டா தெரிஞ்சு வச்சிருக்காவோ.
வசந்தி, ஏ வசந்தி, நடி இவ இத்தனை முறை கூப்பிட்டு வரவே இல்லை.
ஆ, வருதா கோவம் வருதா? இதே மாதிரிக்கே உன் வீட்டு வாசல் நின்னுக்கிட்டு உன்னைய கூப்பிடும் போது இப்படி ஏன் எனக்கும் கோவம் வந்துச்சு.
சரி சரி, வாயை மூடு. வசந்தி, ஏக்கா, இதான் வந்துட்டேன்.
என்ன வசந்தி அக்கா, புது டிவி வாங்கி போட்டுட்டு நல்லா வசதியா உட்காந்து பாத்துட்டு கிடக்க போல.
ம் பிடிச்சத பார்க்கலான்னு பார்த்தா எங்கே விடுறீங்க? அதை வந்து கூப்பிட்டுட்டீங்களே. இந்தா இப்போதான் சிறகடிக்க சீரியல் போட்டாங்க, அதை பார்க்கலான்னு பக்கம் அந்த ஆச்சி ஆச்சியா அதுக்குள்ளார தான் நீங்கள் வந்துட்டீங்களே.
ஓஹோ, மேடத்துக்கு அவ்வளவு வருத்தமா இருந்தா நீங்க போய் உள்ள உட்காந்து ஆறாம டிவியை பாருங்க. நாங்க வேலைக்கு போறோம், நீங்க அதுக்கப்புறமா வாங்க.
ஆ வேணாம் வேணாம், அப்புறமாட்டிக்கு அந்த உமா கிட்ட யார் வாங்கி கட்டிக்கிறது? சரி சரி வாங்க போவோம்.
பரவாயில்லையே, உமா பேரு சொன்னா ஊரே நடக்குது.
கேட்டி, இந்த சிறகடிக்க சீரியல்ல என்னதான் கதை போகுது? நான் பார்த்து ரெண்டு நாள் ஆகுதுல்ல.
நீ வேறக்கா, பார்க்கவே எனக்கே பிடிக்க மாட்டேங்கி. இந்த ரோகிணி சிக்க வளா சிக்க மாட்டாளேன்னு தெரிய மாட்டேங்கு. வர வர டைரக்டர் ஏன்டா இப்படி பண்ணுறாரோ தெரியல. பாவம் அந்த மீனா, அவள் மாமியக்காரி போட்டு வாட்டி வதி எடுக்கா, அவளை வாயை முடிக்கிட்டுலாம் இருக்கா.
ம் சரியா போச்சு போ. ஏன் வசந்தி அக்கா, உன் மாமியார் கறியை உன்னைய முரட்டால அடிக்காத குறைய எப்ப பார்த்தாலும் முறைச்சிட்டு கிடக்கு. உனக்கு சீர கடைக்கு சீரியல் கேக்குது.
இந்த பாருட்டு என் மாமியார் பற்றி பேசுகிற வேலை வச்சுக்காத சொல்லிவிட்டேன். நானும் பார்க்குறேன் உனக்கு எந்த மாதிரி மாமியார் வரான்னு. மூஞ்சி மேலே ஏறி மிதிக்கிற மாதிரி ஒரு மாமியார் வருவாள்ல, அப்போ இருக்கு உனக்கு.
<laughs> நான் ரொம்ப புத்திசாலி பார்த்துக்கிடுங்க. மாமியாரே இல்லாத வீட்டுக்கு மருமகளா போவேன்.
ஆ நாங்களும் அப்படிதான் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சோம். கடைசியில் பாரு என் மாமியார் இன்னைக்கு வரைக்கும் நல்லா தான் கிடக்கு, எதுவும் ஆக மாட்டேங்குது. நீ எப்படிப்பட்ட மாமியார்கிட்ட மாட்டி சவைக்கிறேன்னு நானும் பார்க்குறேன்.
இந்த வரும் நாலு முடி இதெல்லாம் நல்லா இல்லைன்னு சொல்லிவிட்டேன். என்ன சாப்பிட்டு மாதிரி பேசுற? அப்புறமாட்டிக்கு எனக்கு கோவம் வந்துட்டு சொல்லிவிட்டேன்.
ஆஹா, கல்யாணம் ஆகாமலே உன் மாமியார் பற்றி குறை சொன்னதுக்கு உனக்கு கோவம் வருதோ? நீ மட்டும் பேசல என்னைய பற்றி, என் மாமியார் பற்றி, அதனாலத்தையும் நானும் உன் மாமியார் பற்றி பேசினேன். அதுக்கு என்ன இப்படி முறைக்கிறவா?
இந்த வரும் நாலு முடி
கேட்டியல, ரோட்ல நின்னுக்கிட்டு ஏன்டி இப்படி சண்டை வெட்டி பஞ்சாயத்து பண்ணிட்டு கிடக்கீங்க? ரோட்ல போற வரலாம் பாக்கா, இதெல்லாம் நல்லா கிடக்கு. பாக்கட்டி வேலைக்கு போவோம், நேரம் ஆயிட்டு இல்ல.
இருக்கட்டும், அப்புறமாட்டி வச்சுக்கிறேன். வயசு வித்தியாசம் பார்க்காம பழகணும் தப்பா போச்சு. வயசான ஆயம் கூட வேலைக்கு போனா இப்படிதான் பேசிட்டு கிடப்பாங்க.
ஆமா, இவளுக்கு அப்படியே இளமை ஊஞ்சல் ஆகுது. ஆளு அவளையும் பாரு, இருபத்தெட்டு வயசு ஆகுது, கழுது இன்னும் கல்யாணம் பண்ணாமல் சுத்திட்டு கிடக்கு. இவன் எங்களை பார்த்து வயசான ஆயான்னு சொல்றான். சரிதான் போயா.
சரி உள்ளுட்டே.
ஏக்கா, அவ வயசான ஆயான்னு உன்னையும் சேர்த்து தான் சொல்றான். நீ என்ன வாயை முடிக்கிட்டு அப்படியே நிக்க? அவளை நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டா தானே அடுத்த முறை இந்த வார்த்தையை சொல்ல மாட்டா.
இதுல சண்டை போறதுக்கு என்னட்டி கிடக்கு? என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு எல்லாரும் ஆயாவா ஆகத்தானே போறோம். பிறந்த மாதிரியே கடைசி வரைக்கும் போய் சேர முடியுமா? இந்த பாரு, நாமளே நேற்று தான் பிறந்த மாதிரி கிடக்கு. அதுக்குள்ள மடமடன்னு வளர்ந்து வயசுக்கு வந்து கல்யாணம் கட்டி இன்னைக்கு நமக்கே கையில ரெண்டு புள்ளியும் கிடக்கு. நம்ம தோள்பட்ட சைஸுக்கு வளர்ந்து கிடக்குங்க. இன்னும் கொஞ்ச காலத்துல அதுங்க கல்யாணம் காட்சியில பண்ணி கடைசியில பேரன் பேத்தி எடுத்தா கடைசியில நாமளும் ஆயா தானே ஆக போறோம். இதுக்கு போய் சண்டை போட்டு கிடக்கு. வாகட்டி போவோம். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு போக வேண்டிய. ஆயா வாங்க போறோம் பாயா வாங்க போறோம்னு அழுகு போயிடுமுன்னே உட்காந்து அழுக கூடாது சொல்லிவிட்டேன். ஆமா வாங்க போவோம்.
கேக்கா, இன்னும் எவ்வளவு நேரம் தான் இந்த உமாக்காக நம்ம வெயிட் பண்றதே தெரியல. சூப்பர்வைசரா போட்டாங்களோ போட்டாகோ, இவ உடம்பை சுளுக்கு விழாத குறைட்ட இங்கிட்டும் அங்கிட்டும் ஆட்டிட்டு கிடக்கா. அங்கங்க கனமழை வரும்னு நியூஸ்ல போட்டுட்டு கிடக்காங்க. இங்கே என்னன்னா ஒரு காத்து கூட அடிக்க மாட்டேங்குது. இந்த வெயில் நின்று நெல்லு காலெல்லாம் எரியுது. என்னடி பண்றது? அவன் நம்மள விட நாலு ஏத்து அதிகமாக படிச்சு கிடக்கா, அப்படிதான் ஆடுவா. என்னத்த நாலு ஏத்து? நாங்க பார்க்காத நாலு ஏத்தா? நாற்பது ஏத்து தெரியும். ஆனா ஆவனா ஏபிசிடி கொப்பந்தாடி வந்தா வாடி வராக்கட்டி போடி. இது நமக்கு தெரியாதாக்கா? இதை வச்சுக்கிட்டு அவர் ரொம்ப பீசிக்கிட்டு திரியிறா. போய் போய் இந்த ஊர் தலைவர் அந்த அவளை போய் சூப்பர்வைசரா போட்டு வச்சிருக்கான் பாரு. முதல்ல அந்த ஆளை அடிக்கணும். சின்ன பொண்ணே, ஏன் சின்ன பொண்ணே? ஏட்டி, வேலைக்கு போகும்போது என்னை கூப்பிட தானே சொன்னேன். நீங்க படிக்க என்னை விட்டுவிட்டு நீங்க எல்லாரும் வந்துட்டீங்க.
ஆமா, நீ என்ன என் பொண்டாட்டியா இல்ல நான் உன் புருஷனா விட்டுட்டு வர்றதுக்கு? இந்த பாரு, வேலைக்கு போகணும்னு என்ன இருந்தா பொறுப்பா நீ தான் புறப்பட்டு வரணும். அதை விட்டு நான் வந்து உன்னை கிளப்பி கூட்டிட்டு வர முடியாது சொல்லிவிட்டேன்.
ஓஹோ, கதை அப்படி போகுதோ? இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்காச்சும் ஒரு நாள் நீ என்கிட்ட ஏதாவது வேற வேலை சொல்லுவல்ல, அப்ப கவனிச்சுக்கிறேன். டா ராணி அக்கா, வசதி அக்கா, நீங்க என்ன இருக்கீங்க? வர்ற வழி தான் என் வீடு கணக்கு. ஒரு வார்த்தை பாட்டி சரோசா அப்படின்னு சொன்னா நான் வந்துட மாட்டேனா? அதை விட்டுவிட்டு நீங்க வாடகை கிளம்பி வந்துட்டீங்க. எனக்கு இன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆகி காசு வராம போனாலும் பரவாயில்லை, அப்படித்தானே? நீங்க மட்டும் கரெக்டா வேலைக்கு வந்து காசு வாங்கிக்கணும். ஏன் வாய மூடிட்டி, நாங்களே வயிற்றுல கிடக்கோம். நம்மள மட்டும் வேலைக்கு சீக்கிரமா வர சொல்லிட்டு இந்த சூப்பர்வைசர் உமா வரவே மாட்டேங்கிறா. எப்ப பார்த்தாலும் லேட் லேட்டா வரா. அவளுக்கு முன்னாடி நாம இங்க வந்து காத்துட்டு கிடக்க மாதிரி கிடக்குன்னு நானே இங்க கத்திட்டு கிடக்கி, நீ என்னடா இங்க வந்து கத்திட்டு கிடக்க? என்னது, இன்னும் அந்த சூப்பர்வைசர் உமா வரலையா? ஆமாண்டி, அதே ஒரு பெரிய பஞ்சாயத்தா கிடைக்கு. எப்ப பார்த்தாலும் நம்மள ஏழு மணிக்கு வர சொல்றா. அவ ஆடி அசைஞ்சு எட்டு மணிக்கு வந்து அதுக்கப்புறமாட்டிக்கு போட்டோ எடுக்கா. நம்ம இவ்வளவு நேரம் வந்து இங்க காத்துட்டு கிடக்கிறதா கிடக்கு.
டா ஏக்கா, அங்க பாத்தீங்களா சூப்பர் சூப்பரா வரா பாருங்க.
பாத்தியாக்கா எப்படி வாரா பாருங்க. ஆடி அசைஞ்சு இந்த கோவில் யானை வரும்ல, அந்த மாதிரி கையில ஒரு புத்தகத்தை கொண்டுகிட்டு எப்படி வாரா பாருங்க. இவளுக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணணுமே.
ம் இந்தா நாலுமுடி, இன்னைக்கு தான் உன் வாழ்க்கையிலே ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்கேன். நாம பேசுற பேச்சில அவ மண்டை குழம்பி மண்டை இருக்கிற மூளை எல்லாம் கலக்கி கடுப்பாயிரணும் பாத்துக்க. காலையிலே கடுப்பானா எப்படி இருக்கும்னு அவளுக்கும் தெரியணும்.
கரெக்டு கரெக்டு, மிரட்டு மிரட்டு.
இந்தா திரி முட்டை, நாம என்ன தியேட்டருக்கா வந்திருக்கோம்? பாப்கார்னியும் பஞ்சு மிட்டாயும் உட்காந்து தின்னுட்டு கிடக்கிறதுக்கு வேலைக்கு வந்திருக்கேன். கொஞ்சமாவது உட்காந்து தின்னுறதை விட்டுவிட்டு எந்திரிச்சு வந்து நில்லு. என்ன எதையாச்சும் தின்னுட்டு கிடக்கிறத வேலை.
ஆ சரி சரி, எல்லாரும் வந்துட்டீங்களே? சீக்கிரமா வேலை செய்யற மாதிரி போதை கொடுங்க. நான் போட எடுத்து குரூப்பால போடணும், இல்லாட்டி என்னைய போட்டு கிளி கிளின்னு கிளிப்பாங்க. சீக்கிரம் சீக்கிரம். ஏன் உமா, இதை நீ வர நேரமா? இந்த பாரு, ஏழு மணிக்குள்ள இங்க வந்து ஆஜராயினோம்னு அன்னைக்கு அவ்வளோ பேச்சு பேசினேன். இன்னைக்கு நாங்க எல்லாரும் ஏழு மணிக்கு டான வந்து நிக்கோம். என் பிள்ளைங்களுக்கு சோறு கூட செய்யாம வந்திருக்கீங்க. நீ என்னடா எட்டு மணிக்கு வர? ம், உயர் அதிகாரிங்கன்னா அப்படிதான் வருவாங்க. நீங்களாம் காத்துக்கிட்டு தான் கிடக்கணும்.
என்னது உயர் அதிகாரியா? உமாக்கா ஒரு பத்து அடி போல இருப்பீங்களா?
சின்ன பொண்ணே, என்ன நக்கலா? உங்க மனசுல என்ன மகாராணி நினைப்போ? நீ சொன்னால சொல்லக்கட்டியோ ராணி தான். ராணி அக்கா பேரு ராணி தானே. ஓஹோ, கதை அப்படி போகுதோ? ம், காலையில கடுப்பு ஏத்திட்டு கிடக்கீங்க. இந்த பாருங்க, ஒழுங்கா வேலை செய்யறதுன்னா செய்யுங்க, இல்லாட்டி அவ்வளவுதான். மேல் இடத்துல உங்களை பத்தி சொன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கிற ஏரி விளையாட்டையே கேன்சல் பண்ணிவிடுவான். ஆமா, இது பெரிய ரேஷன் கார்டு கேன்சல் பண்ணிவிட்டு அரிசி பருப்பு வாங்க முடியாம அழிஞ்சு கிடப்போமா. சத போவியா? சரிம்மா புள்ளவாத்தே, நான் கிளம்புறேன். நான் கையெழுத்து போடத்தேனே உங்களுக்கு காசு வரும். எப்படி நீங்க காசு வாங்குறீங்க நானும் பாக்குறேன். உமா நில்லுமா. தெரியல, வாயை முடிச்சு அமைதியா இருக்குடி. வந்த வேலையை மட்டும் பாருங்க. எதுக்கு தேவையில்லாம வாய் பேசிட்டு கிடக்கீங்க? அமைதியா இருங்க. உமா கோச்சலாத உமா, எல்லாம் ஒண்ணா மண்ணா பழகணும்ல. அதனால தான் உங்ககிட்ட சின்னதா கொஞ்ச நேரம் விளையாடி பார்க்கலாமே விளையாடி கிடந்துச்சுங்க. மத்தபடி ஒண்ணும் இல்ல, நீ ஒண்ணும் தப்பா நினைச்சுக்காத சரியா? ஆமா, ஆவுனா பட படன்னு பேச வேண்டியது, அப்புறம் பாவம் போல மூஞ்சி வச்சுக்கிட்டு பரிதாபமா பேச வேண்டியது. சரி சரி, இந்த பாருங்க, ஏதோ பழகி தொலைச்சிட்டேன்னு பாக்குறேன். இன்னொரு மாதிரி இப்படி பண்ணிட்டு தெரிஞ்சுங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு பணமே வராத மாதிரி பண்ணிவிடுவேன் சொல்லிவிட்டேன். சரி, எல்லாரும் வேலை செய்யற மாதிரி போச கொடுங்க. நல்லா இல்ல, வேற போச கொடுங்க.
இந்தா உமாக்கா, இங்க என்ன அழகு போட்டிக்கு ஆளை எடுக்கிறாங்க. இந்த போட்டோ நல்லா இல்ல, அந்த போட்டோ நல்லா இல்லன்னுட்டு ஏதாச்சும் ஒரு போட்டோ எடு. எவ்வளவு நேரத்தையும் கம்பியை வச்சுக்கிட்டு நாங்களும் நின்னுட்டே கிடக்குறது. சட்டு புட்டுன்னு போய் உட்காந்து கால் வலிக்குது பாத்துக்க.
என்னது உட்காரணுமா? இது நல்ல கதையா இருக்கே. வந்தது வேலை பார்க்கறதுக்கு, கூடி கும்மால அடிச்சுக்கிட்டு கூத்து அடிச்சுக்கிட்டு உட்காந்து கதை பேசுறதுக்கு இல்ல. ஒழுங்கா வேலையை செய்யுங்க. அதெல்லாம் நீ கேட்க கூடாது. ஏன் கேக்குற? நாங்க கதை அடிப்போம், இல்ல காதுல கூட பண்ணுவோம். அதெல்லாம் நீ ஏன் உன் காதுல போட்டுக்கிறவா? கண்டுக்காம போயிட்டாரு.
அதானே இந்த உமாக்கா, வந்தமா கணக்கெடுத்துமா போட்டோ பிடிச்சி குரூப்ல போட்டோமா கையெழுத்த வாங்கணுமா மாச்ச மாச்சம் காசை அக்கௌண்ட்ல ஏத்தணுமான்னு சொல்லி கிளம்பி போயிட்டே இருக்கணும். அதை விட்டுவிட்டு இதை செய்ய அதை செய்யன்னு எங்களை இஷ்டத்துக்கு வேலை எல்லாம் வாங்கக்கூடாது பாத்துக்க. ஏரி வேலைன்னா என்னன்னு நினைச்ச? வந்தமா ஏரியில உட்காந்து கதை பேசுறோமா கிளம்பி வீட்டுக்கு போனோமான்னு இருக்கணும். அதுக்கு பேரு தான் ஏரி வேலை. அதை விட்டுவிட்டு இதை எடு அதை எடு இதை புடுங்க அதை புடுங்கலாம் சொல்லக்கூடாது சொல்லிவிட்டேன்.
ம், இருக்கு இருக்கு. நீங்க பண்ற அநியாயத்துக்குலாம் ஆப்பு வைக்கிறதுக்கு ஒரு ஆள் வரட்ட போறாங்க. அப்ப என்ன செய்றீங்கன்னு நானும் பாக்குறேன். நான் பாரு சின்னப்பனே, கொஞ்சமாவது வேலை செய்ய. திடீர்னு யாராச்சும் ஒரு அதிகாரி ரவுண்ட்ஸ்க்கு வந்துட்டாங்கன்னா அப்புறமாட்டிக்கு உங்களோட சேர்ந்து நானே மாட்டுவேன். இப்ப என்ன பண்ணணுமா? ம், மண்ணு வாரி கொட்டுங்க.
அவ்வளவுதானே, ரொம்ப சிம்பிள். ஏய் டிஸ்கா, நீ தானக்கா மண்ணு வாரி கொண்டு சொன்ன.
அதுக்குன்னு என் மூஞ்சி மலையா கொட்ட சொன்னேன். ஆளே மூஞ்சிய பாரு.
அப்ப வேற எங்க கொட்டுறதா?
ம், கீழே கொட்ட சொன்னேன்.
ஏக்கா உமாக்கா, நீ என்ன லூச்சா? கீழே கிடக்குற மண்ணை வாங்கி கீழேயே கொண்டு சொல்ற. இதுக்கு பேசாம பருத்தி மட்டும் குடோல எல்லாம் இருந்துக்கலாம்.
சின்ன பொண்ணே, எல்லாரும் சேர்ந்து என்னைய பார்த்து சிரிக்கிறீங்களா?
அடி உமா, சும்மாலே மண்ணு மாதிரி இருக்கு மண்ணு மாதிரி இருக்குன்னு சொல்லும்ல. இப்போ உன் மண்டை பூரா மண்ணு தாண்டி கிடக்கு. மண்ணு மட்டும் இல்ல, மூஞ்சி பூரா மண்ணு தான் கிடக்கு. அத பார்த்தோம்னே திரும்ப திரும்ப வருது பாத்தீங்க. ஐயோ அம்மா. ஓஹோ, சிரிக்க சிரிங்க, நல்லா சிரிங்க. என் மூஞ்சில மண்ணு வாரி கொட்டி அசிங்கப்படுத்துறீங்களே. சூப்பர்வைசர் கூட பார்க்காம மதிப்பு மரியாதை எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. எனக்கு மேல இருக்கவங்க கிட்ட உங்களை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணாம விட மாட்டேன். கேட்டி உமா, என்னடி ஏதோ சின்ன பிள்ளை தனமா பண்ணிவிட்டா அதுக்கு போய் கோச்சிக்கிட்டு கிடக்கிய. போத ராணியக்கா பேசாதீங்க. அவங்களோட சேர்ந்துட்டு நீங்களும் கூத்தடிச்சு தானே கிடக்கீங்க. இந்த பாருங்க, ஒழுங்கு குடிச்சு நிமித்து வேலை செய்யறதா செய்யுங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வீட்லயே குத்த வச்சு உட்காந்துருக்கங்க. அதை விட்டுவிட்டு ஏறி வேலைன்னா அவ்வளவு உங்களுக்கு எங்க தவறா போச்சா? இந்த வேலை இருக்கிற வச்சுதே மாச்ச மாச்சம் ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பாரிச்சு உங்க வீட்டு செலவு கை செலவுக்கு பாத்துருக்கீங்க. இந்த வேலை இல்லைன்னா என்ன பண்ணுவீங்களா சொல்லுங்க பாப்போம். உங்க புருஷனோட சம்பளம் மாச சம்பளத்தை வச்சுக்கிட்டு குடும்பத்தை நடத்த முடியுமா சொல்லுங்க. சரிதான் போட்டி வந்துட்டா சுடிதார மாட்டிக்கிட்டு நானும் சூப்பர் சொல்லிக்கிட்டு. ஏடியெல்லாம் ஏன்டி இப்படி பண்ணிட்டு தெரியுங்க? அவ சொல்றது நெசதானே. நம்ம வீட்டுக்கார சம்பளத்தை வச்சு குடும்பத்துல வீட்டு செலவுல சமாளிக்க முடியுமா? இந்த காசை வச்சுட்டு மகளிர் குழுவுக்கு லோன் கட்டிக்கிட்டு அது அது மாசம் மாசம் சந்தா காசு வேற கட்டிக்கிட்டு சமாளிச்சுட்டு கிடக்கே. இப்போ என்னடானா அவளையும் கோவப்படுத்தி அனுப்பிச்சு விட்டுட்டீங்க. ஒரு வேளை கோச்சிக்கிட்டு போய் உண்மையில நம்மளை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு நம்ம அட்டையெல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்வீங்க சொல்லு பாப்போம். ஏக்கா நம்ம உமாக்கா எங்க போயிட்டு போறா? கொஞ்ச நேரத்துக்கு மூஞ்சி உம்முன்னு வச்சுக்குவா. அதுக்கப்புறம் பாரு உங்க வீட்டுல என்ன உப்புமாவா அப்படின்னு சொல்லி சாப்பிடறதுக்கு வந்துருவா. அவ பேசுனதை நம்ம பேசுனதெல்லாம் தப்புனே எடுத்துக்க மாட்டா. உப்புமா கொடுத்தா போதும் உமா மூஞ்சி பிரகாசமா மாறிடும்க்கா.
ஆமாக்கா, உமாக்கா பத்தி தெரியாதா? சோறு போட்டா போதும், எங்க இருந்தாலும் ஓடி வந்துரும்ல.
இருந்தாலும் நம்மளும் ஓவரா தான் பேசிட்டு கிடக்கும். காசை வாங்குறோம்ல, வாங்குற சம்பளத்துக்கு கொஞ்சமாவது வேலை செய்யணும்ல. சொல்லு பாப்போம். நாம என்ன பத்து அடி மண்ணையா நோண்டி போட போறோம்? ஒரு இந்த பக்கத்துல இருக்கிற மண்ணை வாரி பக்கத்துலயே கொட்ட போறோம். ஒரு பத்து நிமிஷம் போல வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறமாட்டிக்கு கலப்பா இருக்கேன் ஆல மரத்துக்கு அடியில போய் உட்காந்து தலை சாஞ்சு படுத்துக்க போறோம். இதுக்கு எதுக்கடி அவளை போட்டு வம்பிட்டு கிடக்கீங்க? வீட்டுல இருந்து சோத்தை கட்டியாந்து இங்க உட்காந்து சொகமா உட்காந்து சாப்பிட்றோம்னா அதுக்கு காரணமே இந்த ஏரி வேலை தான் பாத்துக்க. வீட்டுல இருந்தோம்னா இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யணும் ஏகப்பட்ட வேலை செஞ்சுவிட்டு சோப்பால போய் உட்கார கூட நேரம் இருக்காது. அப்படியெல்லாம் கிடக்கும். ஏதோ வேலைக்கு வர வர நேரத்துல இங்க உட்காந்து சொகமா நாலு வார்த்தை கதை பேசவும் முடியுது, சோறும் திங்க முடியுது. ஆமாவா இல்லையா சொல்லுங்க பாப்போம். இந்த ஏரி வேலை இருக்கிற வச்சுதான் நம்மளாம் நல்லா இருக்குமா இல்லையா? ஆமாக்கா நீங்க சொல்றது நெசந்தியா. ஆமாக்கா நீங்க சொல்றது நெசந்தியா. வீட்டுல இருந்தோம்னா என் மாமியார்காரி இதை செய்ய அதை செய்ய எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே கிடக்கும். அது கண்ணுல மண்ணு தூவுறதுக்காண்டியே நான் இந்த மண்ணு வாரி கொட்டுற வேலைக்கு வந்தேன். ம் பின்ன எல்லாரும் சேர்ந்துட்டு உமா கிட்ட சண்டை போட்டுட்டு கிடக்கீங்க. பாவம் அவ என்ன பண்ணுவா? அவளோட வேலை அப்படி. நமக்கு எப்படி இந்த வேலையோ அந்த மாதிரி தான் அவ செய்யறது அந்த வேலை. அவளுக்கு மேல இருக்கிறவங்க அவளுக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறாங்களோ யாருக்கு தெரியும் சொல்லுங்க பாப்போம். அவங்க அவங்க இருக்கிற அந்த அந்த இடத்துல இருந்து பார்த்தாதே அதோட வலியும் வேதனையும் தெரியும்ல. அவ வேலை இருக்கிற கோவத்தை நம்ம மேல காட்டுறா, நாம அவ மேல மறுபடியும் கோவத்தை காட்டுறோம். இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. நமக்கு மேல இருக்கிறவங்க நமக்கு வேலை கொடுக்கறதே அவங்களோட வேலை. அந்த வேலை செய்யாம நாம எதுக்கு அவங்கள வேதனைப்படுத்தணும் சொல்லுங்க பாப்போம்.
தாங்கள் இப்பொழுது சொல்ல வருவது என்னவென்றால்,
வேகமா போற உமாவை நாம வேகமா போய் தடுத்து நிறுத்தி சமாதானப்படுத்தணும்.
அவ்வளவுதானே, இதுக்கு எதுக்கு நாம உமாக்கா பின்னாடி ஓடிக்கிட்டு? இந்த உமாக்காவை இங்க ஓடி வர வச்சிடறேன் இப்ப பாருங்க.
நான் உமாக்கா, நாங்க கருவாட்டு குழம்பு சாப்பிட போறோம். டிபன் பாக்ஸ் காலி ஆகிறதுக்குள்ள சீக்கிரமா ஓடியா. உனக்கும் சேர்த்துதான் ராணி அக்கா ஒரு டிபன் பாக்ஸ் சோறு கொண்டாந்துருக்கு. சீக்கிரம் ஓடியா ஓடியா ஓடியா.
வந்துட்டேன். அடி பாவி, சோத்துக்கு செத்தவளே வேணா மவளே, இப்படியே தெரிஞ்சிருந்தா இன்னும் நாலு வார்த்தை நறுக்கு நறுக்குன்னு கேட்டுப்போம் போல இருக்கே. ராணி அக்காவோட கருவாட்டை குழம்புக்கு என் நாக்கு அடிமை. ஏக்கா எங்க அந்த டிபன் பாச்சு குடு. இந்த பையில தான் கிடக்கு. சரி சரி, சீக்கிரமா போட்டோ எடு. போட்டோவை குரூப்ல போட்டுவிட்டு எல்லாரும் ஆள் மரத்துக்கு அடியில உட்காந்து சாப்பிடுவோம். Smile please.
ஏக்கா வசதி அக்கா, என்ன வாயை பழந்துக்கிட்டு நிக்க? சீக்கிரமா வா, எல்லா சாப்பாட்டையும் இந்த உமாவே காலி பண்றோம். அப்புறம் நமக்கு ஒரு பறிக்கு சோறு கூட மிஞ்சாது. ஓடியா ஓடியா ஓடியா.